காவேரி மருத்துவமனையில் நுரையீரல் உயர் இரத்த அழுத்த சிகிச்சை மையமானது இன்று திறக்கப்பட்டுள்ளது. சென்னை வடபழனியில் உள்ள காவேரி மருத்துவமனை இதயம் சார்ந்த நுரையீரல் பிரச்சனைகளுக்கான அதிநவீன சிகிச்சை அளிப்பதில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறியிருக்கிறது. நுரையீரல் தொடர்பான உயர் இரத்த அழுத்த பிரச்சனைக்காக பிரத்யேக மருத்துவ மையத்தை தனது இதயவியல் துறையின் கீழ் திறந்திருக்கிறது. அனைத்து வயதிலும் உள்ள நுரையீரல் சார் உயர் இரத்த அழுத்த நோயாளிகளுக்கான முழுமையான மருத்துவ சிகிச்சை, அறுவை சிகிச்சை தொடர்பான சோதனை, நிர்வாகம் மற்றும் அவர்களின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வருதல் என்று அனைத்தையும் இம்மையம் கவனித்துக் கொள்ளும். இதுபோன்ற ஒரு தனித்துவமான மையம் அமைக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். மேலும் காவேரி மருத்துவமனையின் இதய அறுவை சிகிச்சை துறையின் தலைவரும் முதுநிலை மருத்துவ ஆலோசகருமான மருத்துவர் அன்பரசு மோகன்ராஜ் பேசும்போது, இப்புதிய மருத்துவ மையம் நுரையீரல் தொடர்பான சிக்கலான நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் எடுத்துக்காட்டாக முற்றிய இரத்த கட்டியால் ஏற்படும் நுரையீரல் அழுத்த நோய் ஆகிய அபூர்வ சிகிச்சைகளை குறிப்பிடலாம். தொடர்ச்சியாக இரத்த கட்டிக்குள் ஏற்படும் நுரையீரலுக்கு செல்லும் தமனிகளை அவை அழுத்தும். இதனால் நுரையீரல் மீதான அழுத்தம் அதிகரித்து இருதயத்துக்கு பணி சுமை அதிகப்படுத்திவிடும். இப்பிரச்சனைகளை இதுபோன்ற சிறப்பு மருத்துவமனைகளில்தான் குணப்படுத்த முயலும் என்றார்.
நீங்கள் எடுத்துறீங்களாண்ணா? ஃபோட்டோகிராஃபர் எடுத்துறீங்களா?
ஸ்ட்ரைட்டாக கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
அப்படியே கொஞ்சம் சைக்கிள். சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். சார், கொஞ்சம் இங்கே ப்ளீஸ். யார் பாரு? ஓகேவா?
ஹைப்பர்டென்ஷன்ன்றது வந்து இருதயம் நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவுற ரத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதனுடைய ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுது. அதை வந்து சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. ரைட் சைடில் இருக்கிற இருதயம் வந்து நம்மளுடைய லங்ஸுக்கு போகிற பிளட் வெசல்ஸுடைய ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது. அதை வந்து பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அதே ப்ரொஃபஸர் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பல்மனரி ஹைப்பர் டென்ஷன்ற ஒரு வார்த்தை எனக்கு தெரியாது. நான் மருத்துவம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், பல்மனரி ஹைப்பர் டென்ஷன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஒரு பேஷண்ட்டை டயக்னோஸ் பண்ணிவிட்டு தெரியாது சார் அப்படின்னு நாங்கள் சொன்னபோது, இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது, இதுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் கிடையாது. இந்த பக்கம் சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன்னா அந்த பேஷண்ட் மாத்திரை எடுத்தால் போதும் சரியாயிடுவாங்க. அந்த பக்கம் வந்து நம்ம டயக்னோஸ் பண்ண அடுத்த வருஷத்துக்கு இந்த பேஷண்ட் உயிரோடு இருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷனுக்கும் பல்மனரி ஹைப்பர் டென்ஷனுக்கும் பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னையிலேருந்து எனக்கு மனசில் என்ன, என்னுடைய மைண்டில் என்ன இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு ஒரு பேஷண்ட் டயக்னோஸ் பண்ணால் அவங்க வந்து சர்வே ஆக மாட்டாங்க அப்படின்னு இருந்தது. ஆனால் நம்மளுடைய மருத்துவ முன்னேற்றத்தில் பர்டிகுலராக நம்ம நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்களில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப ஏர்லியராக கண்டுபிடிக்கிறாங்க. அதே டைமில் அது எதனால் வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து அதுக்கு காரணமே கிடையாது. Primary pulmonary hypertension, secondary pulmonary hypertension வாங்க, ரெண்டுமே வந்து பெரிய அவங்களுக்கான ப்ரொக்னோசிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அவங்க வந்து உயிர் வாழற நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சினிமாலாம் காமிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தேதி குறிச்சிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பீடியாட்ரிஷியன், இன்றைக்கி வந்து இந்த இதில் வந்து பீடியாட்ரிஷியன் இருக்கார், டாக்டர் சிவராமன் இருக்கார். அவங்க துறையில் வந்து பார்த்திங்கன்னா பல்மனரி ஹைப்பர்டென்ஷனை ரொம்ப ஏர்லியராக கண்டுபிடிக்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் கீர்த்தனா இருக்காங்க, அவங்களும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ரொமட்டாலஜிஸ்ட் அவங்களும் வந்து ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளோட டயக்னாஸ்டிக் டெக்னாலஜிலையும் நிறைய வளர்ச்சி வந்திருக்கு. இப்போ அதுக்கு அடுத்ததுக்கு மேலே இப்போ அதுக்கான மருத்துவ சிகிச்சையும் இருக்குது, மருந்துகளும் இருக்குது, அறுவை சிகிச்சையும் இருக்குது, நரம்பு மூலமாக பண்ணுற சிகிச்சைகளும் இப்போ இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸை காப்பாற்றியும் இருக்கோம். ஓகே, ஸோ அதை பற்றி பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு டேட்டா எடுத்து பார்க்கும்போது நிறைய சென்டர்ஸை விட நாங்கள் நிறைய கேஸ்